மிதுன ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசைக்கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். மிதுன ராசி குரு அதிசார பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்னாம் நாள் குரு பகவான் உங்க ராசியில மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசாரமாக போறார். ஒரு நாற்பத்தி ஒன்பது நாள், இருபத்தஞ்சு நாள் வக்கரகதியிலும் இருபத்தி நாலு நாள் நேர்கதியிலும் சஞ்சரிக்க போகிறார் கடக ராசியில. அதாவது ஐப்பசி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து கார்த்திகை மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை, அதாவது பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த கடக ராசியில உச்சமாகி சஞ்சரிக்க போகிறார். அதாவது குரு பகவான்கிறவர் கடக ராசியில உச்சமாக கூடியவர். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குரு உச்சமாகவர். அந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் தான் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் இருக்கு. ஆனா இப்ப அதிசாரமா அதுக்கு ட்ரெய்லரா ஆஹ் பலனை கொடுக்கறதுக்காக இந்த அதிசார குருவா கடகராசியில நாற்பத்தி ஒன்பது நாள் சஞ்சரிக்க போகிறார். இதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும், நடக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும், செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா குரு பகவான் ஜாதகத்துல முக்கியமான கிரகம், நவ கிரகம், ஒன்பது கிரகத்திலேயே நூறு சதவீதம் சுப கிரகம் அப்படின்னா அது குரு தான். அதனாலதான் குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. எந்தவித தோஷம் இருந்தாலும் அவருடைய பார்வைப்பட்டா போதும் அந்த தோஷத்துடைய வீரியத்தை குறைத்து கொடுக்கக்கூடியவர், சுபகாரியத்தை தடையில்லாமல் நடத்தி கொடுப்பவர், பொருள் பொன் பொருள் கௌரவம் அந்தஸ்து இதெல்லாம் இதுக்கெல்லாம் காரகத்துவம். அதாவது ஒருத்தருடைய பொருள் பொருளாதாரம் எப்படி இருக்கும், அதே போல பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட தங்கம் இருக்குமா இருக்காதா, கோல்டு இருக்குமா இருக்காதா, அந்த கோல்டு இவருக்கு சேருமா சேராதா, அதே போல புத்திரன் குழந்தை இருக்குமா இருக்கா, எத்தனை குழந்தை, குழந்தை சொல்லக்கூடிய புத்திர கிரகம், புத்திரகாரகன் குரு. அப்ப இதெல்லாம் கொடுக்க ஒருத்தருடைய வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா இந்த குரு பகவான் தான். இப்ப இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஏழாம் இடம், அதாவது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டுத்தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம். இந்த ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடத்துக்கும் அதிபதி குரு பகவான் உங்க ராசியிலே சஞ்சரிக்கிறார். இப்ப உங்க ராசியிலே சஞ்சரிச்சு இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் மட்டும் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல உச்சமாகி சஞ்சரிக்க போகிறார். அதாவது ஜென்ம குரு அப்படிங்கிறது ஜென்மத்துல குரு வந்த பொழுதுதான் ராமர் வனவாசம் போனது, சீதை சிறை போனது. ஜென்ம குருங்கிறது மன அழுத்தத்தை கொடுக்கும், தேவையில்லாத பயத்தை கொடுக்கும், பொருளாதார சம்பந்தமான பிரச்சனையை கொடுக்கும், குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணும். இந்த மாதிரியான ஒரு தெளிவில்லாத நிலையை பைத்தியக்கார குருன்னு சொல்லுவாங்க. அதாவது தெளிவில்லாத நிலையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் ஜென்ம குரு. ஜென்ம குரு மேக்சிமம் மன அழுத்தம் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுக்கும். அப்ப இந்த ஜென்ம குருவோடைய கெடுபலன் குறைய போகிறது. இந்த நாற்பத்தி ஒன்பது நாளும் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு வரார். மிக அற்புதமான குரு. இந்த நாற்பத்தி ஒன்பது நாள்ல நீங்க எது செஞ்சாலும் அது எல்லாமே சக்சஸ் ஆகும். அதாவது அடுத்த குரு பெயர்ச்சிக்கு இது ஒரு பிள்ளையார் சுழி மாரி, இதுதான் அடித்தளம், ஒரு ட்ரெய்லர் மாரி. அப்போ இந்த நாற்பத்தி ஒன்பது நாளுங்கிறது உங்களுக்கு ஒரு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ரிலீஸு. அதே போல பார்த்தீங்கன்னா தனம், தனக்காரகன் தனஸ்தானத்துல உச்சமாகிறார். பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாகக்கூடிய அமைப்பு, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நீண்ட நாளா உங்க பணம் வராதுன்னு நினைக்கிறலாம் வந்து சேரக்கூடிய அமைப்பு. அதே போல பொருளாதார சம்பந்தமான ஒரு மன மன திருப்தியா இருக்கக்கூடிய நிலை, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் உள்ளவரிடம் இணக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் உள்ளவர்களும் சப்போர்ட்டா இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு, குடும்ப குடும்ப உறவுகள் மிக அற்புதமாக இருக்கும். குடும்ப குடும்பத்துல புதிய உறுப்பினர்கள் சேரக்கூடிய அமைப்பு, திருமணம், குழந்தை பேரு, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. அதாவது குரு எங்க இருக்காரோ அங்கிருந்து அஞ்சாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானம் ஆறாம் இடம். குரு பார்க்கறதுனால சுபத்துவம் அடைகிறது. அப்ப கடன் பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பு, நோய் தீரக்கூடிய அமைப்பு, நோயில படுத்துறவங்களுக்கெல்லாம் நோய் தீரக்கூடிய அமைப்பு. அதே போல எதிரி தொல்லையெல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் நடக்க போகிறது குரு இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் ஆறாவது இடத்தை உங்க ராசிக்கு பார்க்கறதுனால. அடுத்ததா பாத்தீங்கன்னா குருவுடைய ஏழாவது பார்வை உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத நஷ்டம் ரெண்டையும் சொல்லக்கூடிய இடம் எட்டாம் இடம். அப்ப எதிர்பாராத குரு எப்பவுமே சுபகிரகம். அதாவது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேங்கிறார். குரு வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா மேன்மக்கள். அப்ப பாத்தீங்கன்னா அவரு கெட்டா கூட அது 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 ரீதியான கெடுபலன் தான் செய்வார். அப்ப பாத்தீங்கன்னா அவர் உச்சமாகி எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறது எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, இந்த மாதிரியான ஒரு பெரிய எதிர்பாராத நன்மை நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த நாற்பத்தி ஒன்பது நாள்ல மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஒன்பதாவது பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே அங்க சனி இருக்கார். பத்தாம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடிய பத்தில் ஒரு பாவியாவது இருக்குன்னு சொல்லுவாங்க. அங்க சனி இருக்கிறார். தொழில் கிரகமே சனிதான். தொழில் ஸ்தானத்துல போயிருக்கார். அப்ப தொழில் சம்பந்தமான வளர்ச்சி குரு பார்க்கிறார். ஒன்பதாவது பாக்கிய பார்வை பார்க்கிறார். அப்ப தொழில் சம்பந்தமான வளர்ச்சி இப்பெல்லாம் இது வரைக்கும் முடங்கி கிடந்த தொழிலாம் நிறைய காண வாய்ப்புகள் வந்து சேரும். தொழிலுடைய கான்டாக்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழிலை தொழிலில் நிறைய ஆர்டர் வந்து சேரக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலில் வந்து வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான தொழில் சம்பந்தமான வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு ஒரு பதவியோ பொறுப்போ கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா அரசியலில் இருக்கிறவங்களுக்கு யோகம். அந்த அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நகராட்சி ஊராட்சி சம்பந்தமான அரசியல் இருக்கிறவங்களுக்கு யோகமான காலமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஏன்னா சனி வந்து அடித்தட்டு மக்கள், அப்போ மக்கள் செல்வாக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த மாதிரியான நற்பலன்கள் ஏராளத்தும் இருக்கக்கூடிய அனைத்து நற்பலன்களையும் தரக்கூடிய அமைப்பாகவே இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் குரு அதிசார பலன் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும். மெயினாக ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அனைத்து விதமான சுபகாரியம், அதாவது இந்த குரு பார்வை, ராஜ பார்வை, வியாழ நோக்கம்லாம் சொல்றாங்களே, அதுதான் அது உள்ள டைம். திருமணத்துக்காக ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ ஏன்னா ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துல குரு விரய குருவாக இருந்தார், இப்போ ஜென்ம குருவாக இருக்கார். கடந்த ரெண்டு ஒன்றரை வருஷமா பெரிய கஷ்டம் இல்லையா? அப்போ இது அதுக்கெல்லாம் ஒரு ஒரு பெருமூச்சு விடுற மாரி இந்த ரெண்டாம் இடத்து குரு வாக்கு தன குடும்ப வருமான ஸ்தானத்துல நாற்பத்தி ஒன்பது நாள் இதை சரியாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.